சூளாங்குறிச்சி கிராமங்க. முத்து சோளம், தென்னை மரம்லாம் நம்மளை வரவேற்கிறது. சூளாங்குறிச்சி கிராமம் அந்த பக்கம் இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலப்பட்டு வழியால் வர ஏரியா. பாலப்பட்டு சூளாங்குறிச்சி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆலமரம். அந்த பக்கம் வந்தோன்னா டாஸ்மாக் கடை ஃபஸ்ட்டு ஆகிடும். இந்த பக்கம் வந்து போனீங்கன்னா ஆலமரம், அழகான ஆலமரம், அருமையான ஒரு கிராமம். நாளை வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா நடக்குதுங்க. பாலப்பட்டில் முத்து மாரியம்மன் தேர் திருவிழா நடக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூளாங்குறிச்சிக்கு வருவோங்க. உடைய மாரியம்மன் கோவில் வீடியோ தேர் திருவிழா எடுக்கிறதுக்கு. அங்கே கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குங்க, ஸ்ரீ பாலாஜி மகால். இந்த மகால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்குது. திருமணம் பண்ணதுக்கு சோழாங்குறிச்சியில் பெரிய ஒரு மண்டபம், திருமண மண்டபம், ஸ்ரீ பாலாஜி. நம்ம நிறைய பேர் இங்கேருந்து நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. நம்மளுடைய சேனல் வீடியோவும் நிறையா பேர் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவீங்க. சூளாங்குறிச்சி கிராமம், இந்தியன் பேங்க், ஏடிஎம் பேங்க் இருக்குது. அழகான கிராமம். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பட்டு, பாலப்பட்டு, பள்ளிப்பட்டு, சூளாங்குறிச்சி, பள்ளிப்பட்டு கிராமம் பக்கத்தில் லெஃப்ட் சைடில் நம்ம போனோம்னா அப்படியே நம்ம சூளாங்குறிச்சியில் பயணிப்போம். சூளாங்குறிச்சியோடைய அரசு பள்ளி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. அரச மரம்ங்க. டீ எல்லாமே டீ வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க அதிகமாக. மாரியம்மன் ஆலயம். இருபுறமும் கடைகள் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம் இங்கே. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்டலை கிராமம். ரைட் சைடில் போனால் தண்டலை கிராமம், சோழாங்குறிச்சி. இருபுறமும் கடைகள் அதிகமாக இருக்கும். மக்களும் அதிகமாக வசித்து வராங்க. இந்த ஊருடைய வீடியோ எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க.